ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் 13. இன்றைக்கி வந்து உலகம் முழுக்க பரபரப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்க Israel vs Iran மோதல் பற்றிய முக்கிய அப்டேட் தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இஸ்ரேல் ஆப்ரேஷன் ரைசிங் லயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகசிய படையெடுப்பை துவங்கி 200க்கும் மேற்பட்ட போர் விமானங்களை ஈரானோட முக்கிய இலக்குகளுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த இலக்குகள் என்ன அப்படின்னா, நட்டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணு உலை, IRGC தலைமையகம், இராணுவ கட்டிடங்கள், இந்த மூணுக்கும் வந்து அனுப்பியிருக்காங்க. முக்கிய IRGC தலைவர்களும் விஞ்ஞானிகளும் பலர் வந்து உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்து பரவிட்டுருக்கு. ஈரான் சைட்லேருந்து இதுக்கு பதிலடியாக என்ன சொல்கிறாங்க, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 100க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வந்து இஸ்ரேலுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. பெரும்பாலானவை வந்து அயன்டோமால வந்து பாதுகாப்பு அமைப்பால் தடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஈரானோட சுப்ரீம் லீடர் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இன்னும் துவக்கம் தான், நாங்கள் பதிலை வந்து கண்டிப்பாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமெரிக்கா, ஐக்கிய நாடுகள், பிரிட்டன் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க, உடனே வந்து இதுக்கான அமைதி வந்து தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மிடில் ஈஸ்ட் டென்ஷன் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. மீன்வைல் பட்ஜெட் சந்தை, அப்புறம் வந்து க்ரூட் ஆயில் விலை 7% கிட்ட வந்து உயர்ந்திருக்கிறது. உலக பொருளாதாரத்துக்கும் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஈரான் அணு ஆயுதம் உருவாக்குவதற்கு பாதை அமைக்கிறது, இது வந்து கைவிடணும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொல்கிறாங்க. ஈரான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தாக்குதல்களுக்கு நாங்கள் பல மடங்கு பதில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு பெரிய டென்ஷனை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலை தொடர்ந்தால் இது ஒரு பெரிய போருக்கு ஆரம்பமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய சர்வதேச சம்பவம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழர்களாக நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, யாருடைய நடவடிக்கை சரி, பயணிகள், மக்கள் எல்லாருடைய உயிர் முக்கியமா, இல்லை அரசியல் ஆட்சி என்ன வந்து இந்த போரில் வந்து என்ன ஒரு பலன் கிடைச்சிட போகுது அப்படின்றது வந்து தெரியலை. எவ்வளோதான் நம்ம வந்து போர்களெல்லாம் சந்தித்து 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 இவ்வளோ தூரம் வந்து எவால்வ் ஆகி வந்தாலுமே திருப்பி அதே கட்டத்தில் தான் போய் நிற்கிறோம். எல்லாத்துக்கும் அடிப்படையான விஷயம் வந்து மனுஷங்களோட ஈகோ அண்டு சில பேரோட ஒரு சில விஷயங்கள்னால, ஒரு ஈகோ மாதிரியான விஷயங்கள்னால பல பேரோட லைஃப்ஸ் வந்து இங்கே வந்து டென்ஷனில் வந்து போகுது. ஸோ இது வந்து எவ்வளோ தூரம் வந்து அமைதி பேச்சுவார்த்தையோடு முடிக்கிறாங்களா, இல்லாட்டி போரா இன்னும் எஸ்கலேட் ஆக போகுதா அப்படின்றத அடுத்தடுத்த நாட்களில் வந்து நம்ம அப்டேட்ஸாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி.